இந்த கல் போட்டோம் அப்படின்னா நமக்கு பண வரவு வரும், நம்ம வீட்டில் பிரச்சனை எதுவுமே இருக்காது அப்படின்லாம் சொல்றாங்க. இது எல்லாமே உண்மையா சார்?
ஒரு மனுஷாளுக்கு ஒரு விரல்ல மோதிரம் போட்டால் யோகம் வரும் அல்லது அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்ததுன்னா, பத்து விரல்ல மோதிரம் போடுறதுக்கு நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமெல்லாம் வேண்டியதில்லை, கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருந்தாலே போதும்.
ம்.
அந்த மாதிரி வாழ்க்கை அமையாமல் நிறைய பேர் அல்லல் படுறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
அதனால் நடுநிலைமையோடு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் என்ன யோகம் வந்துட்டு இருக்குதோ அந்த யோகத்தை பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நமக்கான யோகத்தை நம்மளிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, ஈர்த்து வார்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த
ம். Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள், பரிகாரங்கள், ராசி பலன் அது மாதிரி நிறைய புதிய புதிய தகவல்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு புதிய தகவலை தான் பார்க்க போறோம். அதுக்காக வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கேள்வி வந்து பர்சனலாக எங்கள் வீட்டிலேருந்து வந்த கேள்வி. இதை வந்து நீ சார்கிட்ட கேட்டு வா, சார் தான் தெளிவாக ஒரு பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த கலரில் கல் போட்டோம், ராசிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கல் போட்டோம் அப்படின்னா நமக்கு பண வரவு வரும், நம்ம வீட்டில் பிரச்சனை எதுவுமே இருக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீ உங்கள் சார்கிட்ட கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க. இது எல்லாமே உண்மையா சார்?
பொதுவாகவே ரத்தன சாஸ்திரம் அப்படிங்கிறதுக்கு மேலே ஆயகலை அறுபத்தி நான்கு சாஸ்திரங்களும் உண்மையானது தான், மனித குலத்திற்கு நன்மையானது தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
இந்த ராசிக்கு இந்த கல் யோகம் அப்படிங்கிறது பொதுவான பலனாக ரத்தின சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
அதே மாதிரி அந்த கல் வெறுமனே வாங்கி அணியும் பொழுது அது யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வு. அதாவது ஒரு மனுஷாளுக்கு ஒரு விரல்ல மோதிரம் போட்டால் யோகம் வரும் அல்லது அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்ததுன்னா, பத்து விரல்ல மோதிரம் போடுறதுக்கு நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமெல்லாம் வேண்டியதில்லை, கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருந்தாலே போதும்.
ம்.
அந்த மாதிரி வாழ்க்கை அமையாமல் நிறைய பேர் அல்லல் படுறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
அதனால் நடுநிலைமையோடு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் என்ன யோகம் வந்துட்டு இருக்குதோ அந்த யோகத்தை பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நமக்கான யோகத்தை நம்மளிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, ஈர்த்து வார்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த அதிர்ஷ்ட ரத்தினத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
அந்த மாதிரி ரத்தினம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகப்படி எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான மூல மந்திரம் அதி தேவதா சம்பந்தப்பட்ட பூஜை முறைகளை கையாண்டு அதற்கப்புறம் ஒன்பது நவகிரகங்களுக்கு உண்டான அதி தேவதா பூஜைகளை வந்து திதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அந்த தேவதை பூஜைகளை பண்ணி அதற்கப்புறம் அந்த ரத்தினத்தை அணியும் பொழுது உங்களுக்கான யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். நல்லா கவனிச்சுங்க. என்ன பூஜை பண்ணி என்ன மந்திரம் பண்ணினாலும் உங்களுக்கான யோகத்தை மட்டும்தான் அந்த ரத்தினம் ஈர்த்து கொடுக்க முடியும். அதுதான் அதிர்ஷ்ட ரத்தினம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்ல முடியும். தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் யோகம் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு ரத்தினமும் அதிர்ஷ்ட ரத்தினமாக பிரதிபலிக்காது, பிரதிபலிக்க முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த வகையில் இதே ரத்தின சாஸ்திரப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த ராசிக்கு இந்தந்த ரத்தினம் நல்லது அல்லது உகந்தது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி வச்சிருக்குது. எந்த மாதிரி மேஷ ராசியை சேர்ந்தவங்க பவளம் போடலாம், அதே மாதிரி ரிஷப ராசியை சேர்ந்தவங்க வந்து சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால வைரம் போடலாம் அல்லது ஜிர்கான் போடலாம். வசதி உள்ளவங்க வைரம் போட்டுக்கலாம், அல்லது வைரத்துக்கு இணையான ஒரு சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கக்கூடிய, வைரத்துக்கு இணையாக ஒரு சில விஷயங்களை வார்த்து கொடுக்கக்கூடிய ஜிர்கான் அப்படிங்கிற ரத்தினத்தை அணிஞ்சுக்கலாம். அதே மாதிரி புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்க வந்து மரகத பச்சை எமரால்டு கிரீன் அணியலாம். கடக ராசிக்காரர்கள் முத்து என்ற ரத்தினத்தை அணியலாம். சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க ரூபி அப்படிங்கிற மாணிக்க ரத்தினத்தை வந்து அணியலாம். அதே மாதிரி கன்னி ராசிக்கும் புதன் ஆதிக்கம் இருக்கிறதுனால மரகத பச்சை, துலா ராசிக்கு சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறதுனால அதாவது வைரம். அதே மாதிரி விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க செவ்வாய் பகவான் ஆதிக்கம் இருக்கிறதுனால பவளம். தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து புஷ்பராகம், மகரம் கும்பம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு நீலம், அதே மாதிரி மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு கனக புஷ்பராகம். இந்த மாதிரியான வரிசைகளில் வந்து நமக்கு ராசி ரீதியாக இந்தந்த ரத்தினத்தை அணியலாம் அப்படிங்கிறது ரத்தின சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி. ஆனால் என்னுடைய ஆய்வில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு ராசி சொன்னோம் இல்லையா, இந்த ஒரே ராசியில வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த லட்சக்கணக்கான அத்தனை பேர்களுக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை அல்லது ஒரே மாதிரியான ஜனனம் அல்லது ஒரே மாதிரியான மரணம் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆக ஒரே ராசியில பல பேர் இருந்தால் கூட, அதாவது ஒரே ஜாதகம் ஒரே ஒருவருக்கு கூட இருக்காது. அதனால ராசிக்கு வந்து மேச ராசிக்கு பவளம் அப்படிங்கிறது சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருந்தாலும் உங்க ராசிக்கு உண்டான ஜாதக கட்டத்தை கணிக்கும் பொழுது அந்த ஜாதகத்துல ராசியில செவ்வாய் பகவான் எங்க இருக்கார், அம்சத்துல செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு, நவாம்சத்துல செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு, அதே மாதிரி ராசி அம்சம் நவாம்சம் திரிகேணம் பாவகம் சஷ்டியாம்சம் திரிசாசம் இந்தந்த கட்டங்கள்ல இந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காருங்கிறத பார்த்து கணிச்சு அதற்கு தகுந்த பவளம் அணியும் பொழுது அந்த பவளத்துக்கு கூட இந்தந்த கட்டத்துக்கு தகுந்த ஒரு சில மூல மந்திரங்களை உபயோகித்து பிரயோகித்து அதுக்கப்புறம் ரத்தினத்தை அணியும் பொழுது கண்டிப்பாக அந்த ரத்தினத்தில் ஓரளவு நன்மை. இத்தனை மந்திரங்களையும் பூஜை முறைகளையும் சரியாக பண்ணும் பொழுதுதான் முறையான அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படிங்கிறது தான் சரியான விஷயம்.
சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா உங்ககிட்ட கேட்ட தகவலை விட நீங்க அதிகமாக தான் தரீங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு மனுஷன் எப்படி யோசிக்கணுன்றதை முதற்கொண்டுமே சொல்லிடுறீங்க.
ஜாதக கட்டத்துல வந்து அந்த யோகம் இருந்தாதான் நம்ம கையில போடுற அந்த ரத்தினக்கல்லே பலிக்கும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாவே சொன்னீங்க. இந்த சந்தேகத்தோட இருக்கிற நிறைய பேருக்கு உபயோகமா இருக்கும். நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம Rajayogam டிவில ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் இந்த மாதிரி நிறைய புது புது நிகழ்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்து, இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை, கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.